கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பிரமாதமான நேரத்தை பற்றி தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன சார் பிரமாதமான நேரம்? கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பலன். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கும்பராசியாதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான் தனஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய தருணத்தில் தனஸ்தானாதிபதியும் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்தில் இருந்து தன்னுடைய சுயசாரத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய பிரமாதமான நேரம். புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் 100% இந்த வாரத்தில் சரியாகும். அதுபோக சுக்கிர பகவான் சுபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் கும்பராசிக்காரங்களுக்கு கும்பராசியாதிபதி சனி பகவான் கொடுக்கக்கூடிய யோகத்தை விட சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம்தான் அதிகம். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7வது பாவகம் திருமணஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி தனகாரகன் தன்னுடைய சுயசாரத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. சுபஸ்தானாதிபதி சுக்கிரன் தன்னுடைய சுயசாரத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் சரியாகிறதும், மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதும், மன வாழ்க்கை அமைச்சிக்கிறதும் அருமையான ஒரு தருணமாக இருக்கும் இந்த வாரம். அது காதலர்களுக்கிடையிலே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நிம்மதி இல்லை சாமின்னா அந்த நிம்மதி உருவாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான நேரம் மகர ராசி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் இருக்குது. மகரம் சொல்லிவிட்டனுங்க இல்லை, கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தருணம் இருக்குது. அதுபோக இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பிராப்தம் என்னன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னா விருச்சிகம், அதாவது செவ்வா. அந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாவை குரு பகவானுடைய பார்வை. தொழில் ஸ்தானாதிபதியை குரு பகவான் தனஸ்தானாதிபதி தனகாரகன் பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய தருணத்தில் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால் படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் இல்லாமல் இருக்கிறேன், படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதம் இல்லாத வேலை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா இந்த வாரத்தில் 100% மிகப்பெரிய ஒரு பிராத்தமாக இருக்கும். அதுபோக அக்டோபர் 2ஆம் தேதியிலிருந்து 2, 3, 4 இந்த 3 நாளில் இந்த கும்பராசிக்கு 8வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் புதன் மூலத்திருகோணத்தில் இருக்கிறவர் 9வது பாவகம் தொழில் ஸ்தானத்தோட சேரப்போகிறார், தொழில் ஸ்தானாதிபதியோட சேரப்போகிறார். அந்த நேரத்தில் குருவுடைய பார்வை. இதனால் மனவேதனைகள் சரியாகும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வெளியூர் போகிற மாதிரியோ, வெளிநாடு போகிற மாதிரியோ, அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு வீடு வாசல் வாங்குற மாதிரியோ, உத்தியோகத்தில் உயர்வு இருக்கிற மாதிரியோ, ஒரு மனுஷனுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா வேலை வாய்ப்பு நல்ல விதமாக இருக்கணும், என்னை சார்ந்தவங்க நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட மாட்டீங்க. இந்த நேரமானது உங்களை நீங்கள் வளர்த்திக்கிறதுக்கும் உங்களை சார்ந்தவங்களை வளர்த்திக்கிறதுக்கும் உண்டான பிரமாதமான ஒரு நேரம் தானுங்க கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வாரம். 1ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவி சங்கட சலுப்போ இல்லை பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடமோ ஒரு சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அனுகூலம் கொடுக்கும். 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி இந்த நாளில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். ஆக இந்த ஒரு வாரம் உண்மைக்கே பொன்னான நேரம் கும்பராசியில் பிறந்தவங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு வரக்கூடிய ஒரு அருமையான நேரம் தானுங்க இந்த வாரம். இந்த வாரம் எப்படி இருந்தது அப்படின்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். ஆராய்ஞ்சு உங்களுக்கு நான் பலன் சொல்லியிருக்கேன், அனுபவித்து சொல்லுங்கள். சரியா? மீண்டும் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.